நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். வாகன யோகம் தரும் சரபேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியை பார்க்கலாம். பொதுவாக எல்லாருக்கும் மனிதர்களுக்கு செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தாலோ சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக வாகனத்தில் பயணிக்கும், சொந்த வாகனத்தில் பயணிக்கும் ஒரு யோகம் வரும். அது சொந்த வாகனம் நிலையாக இருப்பதும் இல்லை, அது எந்த விதமான ஒரு கோளாறு செய்யாமல் நம்மளை பழிவாங்காமல் நல்லபடி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் எதில் வரும் அப்படின்னா அவரவர்களுடைய கர்மா பொறுத்து இருக்கும். கர்மா பொறுத்து தான் ஜாதக அமைப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிறக்கிறீங்க. இருந்தாலும் ஒரு சில இது செவ்வாய் நன்றாக இருந்தாலும் சுக்கிரன் நன்றாக இருந்தாலும் வாகன யோகம் இருந்தாலும் இந்த வாகனத்தை பராமரிப்பதற்கு என்ன வேணும்? ஒரு நல்ல ஒரு சக்தி வேணும் அல்லவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஐயா நான் வண்டி வாங்கிட்டேங்க, வாங்கின நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வெளியே போயிட்டு தான் வர்றேங்க. ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் வண்டி பஞ்சர் ஆகிடுதுங்க. இல்லைன்னா 3 நாளைக்கு நான் 4 நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிடுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் திருப்பி மெக்கானிக் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம ஒர்க் ஷாப் கொண்டு போயிட்டுருக்குங்க, அதை டோ பண்ணி கொண்டு போயிட்டுருக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய அன்பர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். சிலவங்க ரொம்ப ஆசைப்படுறவங்க, சாமி எனக்கு 2 வீலர் தான் இருக்குது, எனக்கு காரு வேணும் சாமி, எனக்கு காரில் போகணும் ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்களுக்கு சேஃப்டியும் அதான், அதுக்கு காருக்கு வாங்குறதுக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமின்னு என்ன கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் முன்னாடி உட்காந்துருக்காரு பாரு, ஆஜானு பகவா உட்காந்துருக்காருல, சரபேஸ்வரர், சௌவாக்கிய சரபேஸ்வரர், அவர்கிட்ட கேளு, அவர் உனக்கு வாகனம் கொடுப்பார். சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஒரு எபிசோடில். நவகிரகங்களையும் என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி சரபேஸ்வரர்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு செவ்வாய் நல்ல இடத்துல இல்லைனா, சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லைன்னா கூட உங்களுடைய ஜாதக பிரகாரம் சில கிரக அமைப்புகள் பிரகாரம் உங்களுக்கு நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த சௌபாக்கிய சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு உங்களால் வர முடியும். அப்படியே வந்து இங்கே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா பரிபூர்ணமாக ஐயா அவருடைய ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு வாகனம் கண்டிப்பாக அமையும்.
வாகனம் புது வாகனமானாலும் சரி, இரண்டாம் செகண்ட் ஹேண்ட் வாகனமாக இருந்தாலும் சரி, இல்லை அது எந்த விதமான தடங்கள் இல்லாமல் ரிப்பேர் இல்லாமல் போகணுன்னாலும் சரி, என்ன பண்ணணும்? ஐயாவை தான் நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்ட்ராங்காக இறுக்கி பிடிச்சிக்கணும். சரபேஸ்வரர்கிட்ட வேண்டுதல், சரபேஸ்வருடைய யாகங்களை பார்க்குறது, அவருக்கு அவர் பேரை சொல்லி நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது, அவருடைய அபிஷேகத்தும் போது நீங்கள் பானகத்தில் அபிஷேகத்துக்கு கொடுக்குறது, அது இல்லாமல் அவருடைய அபிஷேகத்தும் பொழுது உங்களுக்கு முடிந்த அந்த மஞ்சள், அதாவது மஞ்சள் நீர், அதாவது திருமஞ்சனம் சொல்லுவாங்க, அதனால் அபிஷேகத்துக்கு உங்களுடைய இதை கொடுக்குறது எல்லாமே என்ன பண்ணும்? உங்களுக்கு வாகன யோகத்தை கொடுக்கும். ஸோ வாகனம் என்பது சாதாரண விளையாட்டு கிடையாது. நீங்கள் என்னதான் சௌரியமாக நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பல கோடி ரூபா வீட்டில் இருந்தாலும் நீங்கள் வெளியே போகும்போது நீங்கள்லாம் என்ன ஒரு ரிமோட்டாக தான் போவீங்க. வீட்டில் இருந்தால் தைரியமாக இருக்கும். ரோட்டில் போகிறோம், நீங்கள் 5 கோடி ரூபா காரில் போனாலும் சரி, 5 லட்ச ரூபா காரில் போனாலும் சரி, ரோட்டில் போகும்போது நீங்கள் ஒரு அனாதை மாதிரி தான். என்ன வேணால் நடக்கலாம், எப்பொழுது வேணால் என்ன வேணால் யார் எப்படி வேணால் நடக்கலாம். ஸோ அப்போ அதெல்லாம் பாதுகாத்து கொடுக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆண் சக்தி. ஆண் சக்தி யார்? சிவன் தான். சிவனை சிவனாக்கி விடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சிவன் என்ன? நம்ம உயிர். சிவன் என்ன? மூச்சுக்காற்று. அப்போது இதை நம்ம வந்து கவனிக்கணும். அப்போது நம்ம சரபேஸ்வரர்னு சொல்லக்கூடிய இந்த அவதாரத்திற்கு அதை நமக்கு வழங்கும் ஒரு சக்தி இருக்கிறது. எதை? வாகன யோகம், அப்புறம் சொந்த வீடு அமையறதுக்கு யோகம், திருமண யோகம், கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய யோகம், எல்லாத்துக்கும் மேலே மன நிம்மதி, எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரே சந்நிதி எது? சரபேஸ்வரர் சந்நிதி தான். சௌபாக்கிய சரபேஸ்வரர். கோவை சேலத்தில் சூளைமேடு என்ற இடத்தில் இருக்கக்கூடிய நமது சௌபாக்கிய சரபேஸ்வரரை வந்து வழிபாடு செய்து உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். வாகன யோகத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். வாகன குறைகளை நீக்கி நிறைவாக்கி கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தாரோடு மன அமைதியோடு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நமது சௌபாக்கிய சரபேஸ்வரரை வழிபாடு செய்தீர்களானால் உங்களுக்கு அனைத்தும் அவர் கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம். நற்பவி.